கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உம் இந்த சின்ன வீடியோ எதுக்குன்னு சொல்லி சொன்னா, ஈஸியா எப்படி ஒருத்தருக்கு நம்ம காஸ்பல் சொல்லலாம். அல்லேலூயா. ஆஹ் திடீர்னு நம்ம பைக்ல போறோம், யாரனா மீட் பண்றோம், புதுசா யாருன்னா பாக்குறோம். சரி, அவங்களுக்கு எப்படி ஈஸியா காஸ்பல் சொல்லலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன், கத்துக் கொடுக்க போறேன். ஆஹ் இது வந்து நானே ஒரு இடத்துல இருந்து கத்துக்கிட்டது தான். அல்லேலூயா. நான் ஒரு மீட்டிங் போனேன், அங்க இந்த கலர்ஸை வச்சு காஸ்பல் சொன்னாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ நான் வீட்டுக்கு வந்தபோது ஆஹ் நான் அதை யோசிச்சுட்டே இருந்தேன். யோசிச்சுட்டே இருக்கும்போது கர்த்தருடைய கிருபையினால நான் வந்து நரிக்குறவர் பிள்ளைங்களுக்கு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கேன். அல்லேலூயா. ஸோ நரிக்குறவர் பிள்ளைங்களுக்கு நான் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால அந்த நரிக்குறவர் பிள்ளைங்களுக்கு ஒரு வியாபாரம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மணியெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, மாலையா கோர்த்து அவங்க விற்பாங்க. ஸோ அதை நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அந்த மணியை நான்லாம் பார்க்கும்போது அந்த கலர்ஸ் வச்சு காஸ்பல் சொன்னதை நான் வச்சு நானே ஒரு மணியை வாங்கி இந்த ஒரு பேண்டை நான் என்ன பண்ணேன், ரெடி பண்ணேன். அல்லேலூயா. சும்மா இதை வந்து நம்ம கையில போட்டுக்கலாம், ஆஹ் நல்லா இருக்கும். இதை வச்சு நம்ம சாதாரணமா ஆஹ் புதுசா யாருன்னா பார்த்தா கூட அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒரு சுவிசேஷத்தை என்ன பண்ணலாம், ஒரு ஈஸியா ஒரு ரெண்டு நிமிஷத்துல சொல்லலாம். அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். பிரயோஜனமா இருக்குன்னு சொல்லி சொன்னா நீங்க பயன்படுத்துங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த பேண்டை நீங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து அஞ்சு மணி இருக்குது. ஓகேங்களா, ஸ்டோன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பச்சை கலர் கிரீன், ரெண்டாவது பிளாக் கருப்பு கலர், மூன்றாவது பாத்தீங்கன்னா ரெட்டு சிவப்பு கலர், நாலாவது பாத்தீங்கன்னா ஒயிட் வெள்ளை கலர், அஞ்சாவது பாத்தீங்கன்னா எல்லோ. ஓகேங்களா, மஞ்சள் கலர். ஒருவேளை எல்லோ இல்லைன்னா நீங்க கோல்டு யூஸ் பண்ணுங்க, அது உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஓகேங்களா, கோல்டு இல்லாததுனால நான் எல்லோ யூஸ் பண்ணியிருக்கேன், பட் ஆனா நோ ப்ராப்ளம். இதை வச்சு எப்படி சுவிசேஷம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, முதல்ல இந்த கலர்ஸை வந்து வச்சு நம்ம சுவிசேஷம் ஈஸியா நம்ம என்ன பண்ணலாம், சொல்லலாம். முதல்ல என்னன்னு சொன்னா பச்சை கலர். ஓகேங்களா, சோ இந்த பச்சை எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆஹ் ஆண்டவர் உண்டாக்குன பசுமையை குறிக்குது. ஆண்டவர் முத முதல்ல இந்த உலகத்தை உண்டாக்கும் போது பசுமையா உருவாக்குனார். ஒரு வசனம் இருக்குது, ஆதியாகமம் ஒண்ணு முப்பத்தி ஒண்ணு. நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆதியாகமம் ஒண்ணு முப்பத்தி ஒண்ணு. அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது. அல்லேலூயா. சோ ஆண்டவர் இந்த உலகத்தை முதல்ல உண்டாக்கும் போது பச்சையா பசுமையா அவர் அவர் வந்து ரொம்ப சூப்பரா உண்டாக்குனாரு. அவர் உண்டாக்கிட்டு அவரே பார்த்து சொன்னாரு, is so good அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ரொம்ப நல்லா இருக்குது அவன் அவர் என்ன பண்ணாரு சொன்னார். சோ மரணமே இல்லாத மனுஷனை கர்த்தர் உண்டாக்குனாரு, அவனுக்கு ஆளுகையை கொடுத்து வச்சாரு. ஓகேங்களா? சோ இந்த பச்சை கலர் எதை குறிக்குதுன்னு சொல்லி சொன்னா தேவனுடைய செழிப்பை ஆண்டவர் இந்த உலகத்துக்கு கொடுத்த அந்த ப்ராஸ்பரிட்டி என்ன பண்ணுது குறிக்குது. அல்லேலூயா. ரெண்டாவது இந்த கருப்பு கலர் என்னன்னு சொல்லி சொன்னா பாவத்தை குறிக்குது. மனுஷன் எப்ப பாவம் செஞ்சானோ ஆண்டவர் கொடுத்திருந்த அந்த எல்லா பசுமையும் அவன் இழந்து போனான். ஆண்டவர் கொடுத்த ஆளுகை இழந்து போனான், ஆண்டவர் கொடுத்த அதிகாரத்தை இழந்து போனான். மர மரணமே இல்லாத மனுஷனுக்கு மரணம் வந்துச்சு. அப்போ எப்போ பாவம், ஓகேங்களா, கருப்புன்றது பாவத்தை குறிக்குது. எப்போ பாவம் இந்த உலகத்துக்கு வந்ததோ அப்பவே மனுஷன் என்ன பண்ணான்னு சொன்னா தன்னுடைய எல்லா ஆளுகையும் அவன் இழந்து போயிட்டான். ஒரு வசனம் சொல்லுது, ஆஹ் ரோமர் மூணு இருபத்தி மூணு, நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. அல்லேலூயா. சோ மனுஷன் பாவம் செய்யும் போது அவன் என்ன பண்ணா, தேவன் கொடுத்த அந்த மகிமைய, அந்த பசுமைய, அந்த அதிகாரத்தை, அந்த செழிப்பை அவன் என்ன பண்ணா இழந்து போயிட்டான். ஓகேங்களா? சோ கருப்புன்றது பாவத்தை குறிக்குது. நம்முடைய வாழ்க்கையில கூட என்னைக்கு பாவம் உள்ள வருதோ அன்னைக்கே நம்ம தேவன் கொடுத்த எல்லாவற்றையும் இழந்து போறோம். சோ இதை பார்த்த ஆண்டவர் என்ன பண்றாரு, அவர் அமைதியா இல்ல. மூன்றாவது கலர் என்ன குறிக்குதுன்னு சொல்லி சொன்னா சிவப்பு கலர். இது ஆண்டவருடைய ரத்தத்தை குறிக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து சிந்தின ரத்தத்தை குறிக்குது. சோ ஆண்டவர் என்ன பண்றாரு, இந்த பாவத்தினால் ஏற்பட்ட இந்த பாதிப்பை சரி பண்றதுக்கு தன்னுடைய சொந்த குமாரன் இந்த உலகத்துக்கு அனுப்புகிறார். அல்லேலூயா. சொந்த குமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து தன்னுடைய சொந்த ரத்தத்தை இந்த உலகத்துக்கு கொடுக்கும் போது, மனிதர்களாகிய நமக்காக ஒரு சிலுவையில சிந்தின போது என்ன பண்து, இந்த பாவத்துடைய முழு பரிகாரமும் அங்க கொடுக்கப்படுது. அல்லேலூயா. நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆஹ் எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு. சிவப்பு கலர் வந்து ஆண்டவருடைய ரத்தத்தை குறிக்குது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. அல்லேலூயா. சோ மனுஷன் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமா ஆண்டவர் என்ன பண்றாரு, தன்னுடைய சொந்த குமாரனுடைய ரத்தத்தையே இந்த உலகத்துக்கு என்ன பண்றாரு, கொடுக்கிறார். அல்லேலூயா. சிவப்புன்றது ஆண்டவருடைய இயேசுனுடைய ரத்தத்தை குறிக்குது. ஓகேங்களா?
நாலாவது கலர் ஒண்ணு இருக்குது, என்னன்னு சொல்லி சொன்னா வெள்ளை. அல்லேலூயா. யார் யாரெல்லாம் இந்த இயேசுனுடைய ரத்தத்தை விசுவாசிக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தை தன்னுடைய வாழ்க்கையில அங்கீகரித்து அதை நம்பி தன்னுடைய வாழ்க்கையில அதை ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்க எல்லாம் தேவனுடைய பார்வையில பரிசுத்தமா மாறுறாங்க. அல்லேலூயா. சோ வெள்ளை எதை குறிக்குது? பரிசுத்தத்தை குறிக்குது. ஒயிட் எதை குறிக்குது? ஹோலினஸ், கர்த்தருடைய பரிசுத்தத்தை என்ன பண்ணுது? குறிக்குது. ஒரு வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒன்னு பேதுரு ஒன்னு பதினெட்டுல இருந்து இருபது ஆறு வசனங்கள். ஒன்னு பேதுரு ஒன்னு பதினெட்டுல இருந்து இருபது வசனங்கள். உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டி ஆகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து தமது மூலமாய் தேவன் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்காக இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். அல்லேலூயா. சோ யார் யாரெல்லாம் இந்த ரத்தத்தை விசுவாசிக்கிறாங்களோ அவங்க எப்படி மாறுறாங்க? பரிசுத்தமா மாறுறாங்க. அவங்க தங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடைகிறாங்க. அவங்க தேவனோடு கூட நடக்கிறாங்க. சோ இந்த வெள்ளை எது குறிக்குது? பரிசுத்தத்தை குறிக்குது. அல்லேலூயா. ஐந்தாவது ஒரு கலர் என்னன்னு சொல்லி சொன்னா மஞ்சள் கலர், இல்லைன்னா கோல்டு கலர். இது எதை குறிக்குதுன்னு சொல்லி சொன்னா ஹெவனை குறிக்குது. அல்லேலூயா. பரலோகத்தை குறிக்குது. அல்லேலூயா. யார் யாரெல்லாம் பரிசுத்தமா வாழுறாங்களோ, யார் யாரெல்லாம் இயேசுனுடைய ரத்தத்தை விசுவாசிச்சு பரிசுத்தமா வாழுறாங்களோ அவங்க இந்த தேவனோடு கூட பரலோகத்துக்கு போக போறாங்க. ஒரு வசனம் கூட வாசிக்கிறேன். யோவான் பதினாலு ஒண்ணுல இருந்து நாலு. யோவான் பதினாலு ஒண்ணுல இருந்து நாலு. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். ஏசாமி சொல்றாரு, நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்றேன், பரலோகத்தை நான் ஆயத்தம் பண்றேன். நான் வந்து உங்களுக்காக என்ன பண்ணுவேன், உங்களை என்ன பண்ணுவாங்க, கூட்டிட்டு போவேன். யாரை கூட்டிட்டு போவாரு? யார் யாரெல்லாம் அவருடைய ரத்தத்தை விசுவாசிச்சு பரிசுத்தமா அவருடைய அவருக்குள்ள வாழுறாங்களோ அவரை அவர் என்ன பண்றாரு, கொண்டு போகிறார். அல்லேலூயா. சோ இந்த பேண்டை சும்மா நம்ம கையில போட்டிருப்போம்னு சொல்லி சொன்னா நிச்சயமா புதுசா யாருன்னா ஒருத்தரை நான் பாக்குறோம்னா கூட அவங்களுக்கு ஈஸியா சுவிசேஷத்தை என்ன பண்ணலாம், சொல்லலாம். மறுபடியும் நான் ஒரு முறை இதை உங்களுக்கு ஈஸியா சொல்லி நான் முடிக்கிறேன். ஆஹ் முடிஞ்சா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அநேகருக்கு நீங்க சுவிசேஷம் சொல்லுங்க. ஆண்டவர் முதல்ல பச்சை கலர் எதை குறிக்குதுன்னா பசுமையை குறிக்குது. ஆண்டவர் அந்த உலகத்தை ரொம்ப சூப்பரா பசுமையா படைச்சாரு. ரெண்டாவது கருப்பு கலர் பாவத்தை குறிக்குது. எப்போ மனுஷன் பாவம் செஞ்சானோ அந்த பசுமை எல்லாத்தையும் இழந்து போனான். அப்போ அவன் பாவத்துல தவித்து கொண்டு இருக்கும் போது ஆண்டவர் தன்னுடைய குமாரன் நினைச்சு சிலுவையில பலியாக்குறார். இயேசு சிவப்பு கலர் இயேசுனுடைய ரத்தத்தை குறிக்குது. சோ இயேசு இந்த உலகத்துக்கு வந்து பலியாகிறாரு. இயேசுனுடைய பலியை எவன் எவன் ஒருத்தன் விசுவாசிக்கிறானோ அவன் ரட்சிக்கப்படுறான், பரிசுத்தமாக்கப்படுறான். வெள்ளை வந்து பரிசுத்தத்தை குறிக்குது. யார் யாரெல்லாம் ரத்தத்தை விசு இயேசுனுடைய ரத்தத்தை விசுவாசி பரிசுத்தமா வாழுறாங்களோ அவங்க பரலோகத்துக்கு போவாங்க இந்த தேவனோட கூட. அல்லேலூயா. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இதை நான் யூஸ் பண்ணி நரிக்குறவர் ஜனங்களுக்கு அநேகருக்கு சுவிசேஷம் சொல்ல கர்த்தர் கிருபை செஞ்சார். ஆஹ் இன்னும் புது இதை வச்சு இன்னும் நிறைய நான் சுவிசேஷம் சொல்லணும்னு சொல்லி விரும்புறேன். முடிஞ்சா அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பிரைஸ் லார்ட். கர்த்தரை நாம் மகிமைப்படுவதாக. ஆமென். Thank you.